ஹாய், நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காளான் மசாலா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தலாம் வாங்க. காளான் அரை கிலோ எடுத்து சின்ன சின்னதாக நறுக்கி கழுவி வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து நறுக்கி வச்சு இடித்து வச்சுருக்கேன். வெங்காயம் நூற்றம்பது கிராம் நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இல்லை. ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறேன். மூணு பச்சை மிளகாய், கரம் மசாலா அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன், சோ சோம்புத்தூள் அரை டீஸ்பூன். மிளகாத்தூள் வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பட்டை இருந்தால் கையில் வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அடுப்பு பற்ற வச்சு தாச்சி எடுத்து வச்சாச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. தாளிக்கிறதுக்கு பட்டை சேர்த்துக்கலாம். பட்டை போட்டாச்சு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு செவந்து வரணும் வெங்காயம். இப்போ பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்தாச்சு. தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ
போயா
எல்லாம் நல்லா வணங்கிருச்சு. கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை சேர்த்தாச்சு. இந்த மசாலா எல்லாம் ஒன்றா சேர்த்துறேன்.
அந்த
மஞ்சத்தூள் வந்து உங்ககிட்ட சொல்லலைன்னா மஞ்சத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூளையும் சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா வணங்கி பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
போட்டுருச்சடா.
தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். நல்லா தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டாச்சு. நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ காளானை இதில் சேர்த்துடலாம். காளானை சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா வெந்து கொதிக்கட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். காளான் மசாலா ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்து மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதில் இப்போ மல்லித்தழையை தூவி இறக்கிடலாம். மல்லித்தழை தூவி இறக்க போகிறோம். பாருங்கள் மசாலா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு, நல்லா அழகாக வந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இல்லைங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.